SALEM SUPER PROPERTY நேயர்களுக்கு வணக்கம். சேலம் சாரதா காலேஜ் பின்புறம் புதூர் பகுதியில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசை பார்த்த வீடு. லேண்டு வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டிங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டும் சேர்த்து 1800 சதுரடி. லேண்டு பில்டிங் ரெண்டும் அப்ரூவ்டு. ஃப்ரண்டில் வந்து 30 அடி ரோடு இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்குங்க. இது வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் வீடுங்க. ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. அதாவது மாடுலர் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட இருக்குங்க இந்த வீடு. கிச்சன் கம் டைனிங், சின்ன டைனிங் ஒன்று இருக்குது. அது வாஷ் பேஷன் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பூஜை ரூமு, டியூப்ளெக்ஸ் டைப் ஸ்டேர் கேஸ் இருக்குது. கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் ஹாலு. அது இல்லாமல் ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. இது வந்து ஃப்ளோரிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிரானைட் போட்டிருக்காங்க. கிரானைட் ஃப்ளோரிங்கு. மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டாய்லெட்டில் 10 ஃபீட் ஹைட் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஃபுல்லாக ஜாக்குவார் ஹிண்ட்வேர் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா பாதி ஹால் வந்து டபுள் ஹைட் ஹால், ஹை சீலிங்பாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ரயில் வந்து எஸ்எஸ். பூஜை ரூம் பாருங்கள், வால் ஃபுல்லாக கிரானைட் ஒட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா ஒரு சின்ன ஹால், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு டாய்லெட், ஃப்ரண்டில் வந்து பால்கனி மாதிரி இருக்குங்க. கிழக்கு திசை பார்த்த வீடு, கார் பார்க்கிங்கோட 30 அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வீட்டின் பற்றிய தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.